அனைவருக்கும் வணக்கம். நேராக டாபிக் போயிடலாம். இப்போ வந்து நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் பார்த்திங்கன்னா, சாமானியர்களும் ஏழை எளியவர்களும் பங்கு மார்க்கெட்டில் ஒரு அடிப்படை ஈஸியாக தெரிஞ்சுக்கிட்டு ஒரு கோடீஸ்வரர் ஆவது எப்படி அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். share market அப்படிங்கிறது ஒரு பெரிய கம்பச்சத்திரம்லாம் கிடையாது. அதிகம் குழம்பிக்கொள்ள வேணாம். English ஹிந்தி தெரிஞ்சால் மட்டும்தான் share மார்க்கெட்டில் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற நிலமை ஃபஸ்ட்டெல்லாம் இருந்தது. இப்போல்லாம் எல்லாரும் ஒரு ஏழை எளியவர்கள், தமிழ் தெரிஞ்சவங்க, நம்ம எளிய முறையில் புரிஞ்சுக்கிட்டாவே share மார்க்கெட்டை ஜெயிக்க முடியும். அதனால தான் இந்த சேனலை நான் ஆரம்பித்தேன். ஏன்னா நான் பார்க்கும் போதெல்லாம், நான் 2000ல் ஷேர்ஸ் எல்லாம் வாங்கும்போது, share மார்க்கெட்டில் நுழையும் போதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சேனல்லாம் நிறைய கிடையாது. தமிழ்லேயே ஃபஸ்ட்டு இருக்காது. ஒன்று English இல் இருக்கும், இல்லை ஹிந்தியில் இருக்கும். அந்த English இல் படித்து புரிஞ்சிக்கொள்வது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனாலேயே நிறைய விஷயங்களை நம்ம கோட்டை விட்டுட்டேன். மேலும் வந்து ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்டராக மாறணுங்கிறது பின்னாளில் தான் எனக்கு தெரிய வந்தது. ஃபஸ்ட்டில் வந்து ஒரு ட்ரேடராக தான் என்னுடைய ஜேர்னியை ஆரம்பித்தேன். ட்ரேடராக ஆரம்பித்து எவ்வளோலாம் கஷ்டப்பட்டேங்கிறது வீடியோவில் போட்டிருக்கேன், அதை பாருங்கள். இப்போ இதை பார்த்தீங்கன்னா share market மிக மிக ஈஸி அப்படிங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு உள்வாங்கி கொள்ளுங்கள். ஏன்னா ஒரு கம்பெனியில் நீங்கள் share வாங்குறீங்க, அந்த கம்பெனியில் நீங்கள் பார்ட்னர் ஆயிடுறீங்க. அந்த கம்பெனியில் வரக்கூடிய லாபம் நஷ்டம் எல்லாமே உங்களையும் சேரும். அதில் லாபம் வரும்போது ஒரு டிவிடெண்ட்டாக உங்களுக்கு பிரித்து தராங்க அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த கம்பெனியில் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்ப்ளிட் நடக்கும், போனஸ் நடக்கும். இது எல்லாத்துக்குமே நீங்கள் எலிஜிபிள் ஆயிடுறீங்க. அதனால் நீங்கள் குழப்பிக்கொள்ள வேண்டாம். நீங்கள் முதல்ல நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா, ஒரு டிமேட் அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ணுங்கள். அந்த டிமேட் அக்கௌண்ட்டுங்கிறது அப்போ தான் நீங்கள் ஷேரை வாங்க முடியும். அந்த டிமேட் அக்கௌண்ட்டு ஜீரோ தான் இருக்குது, மேலும் ஏஞ்சல் ஒன்று இருக்குது. அது இல்லாமல் எல்லா பேங்க்லேயுமே ட்ரேடிங் அக்கௌண்ட்டு, டிமேட் அக்கௌண்ட்டு இருக்கிறது. உதாரணமாக HDFC, State Bank of India, ICICI எல்லா பேங்க்லையுமே இருக்குது. அதனால் நீங்கள் வந்து பேங்கை அணுகுங்க. அதே சமயத்தில் மிக முக்கியமாக ஒரு 1000 ரூபாய்க்கு நான் பர்ச்சேஸ் பண்ணால் எவ்வளவு பர்சன்டேஜ் ஆஃப் கமிஷன் எடுத்துக்குவீங்க, அதே சமயத்தில் எவ்வளோ டேக்ஸ் பிடிப்பாங்க அப்படிங்கிறத உன்னிப்பாக கேட்டுக்கொள்ளுங்க.
கேட்டுக்கிட்டு அந்த எதில் வந்து குறைவாக இருக்கிறதோ, சார்ஜஸ் குறைவாக இருக்கிறதோ அதில் டிமேட் அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ணிங்க. ஏன்னா இதில் ஒரு டைம் நீங்கள் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னாவே மறுபடியும் போய் ஒரு வேறு டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது ரொம்ப சிரமம். அதனால் நீங்கள் டிமேட் அக்கௌண்ட் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போதே நல்ல டிமேட் அக்கௌண்ட்டாக நல்ல நிறுவனமாக பார்த்து நீங்கள் டிமேட் அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ணிங்க. நீங்கள் ஏதாவது ஒன்றுனாலும் கமெண்ட்ஸில் தெரியுங்க. நான் கமெண்ட்ஸில் உடனுக்குடன் உங்களுக்கு பதிலை தரேன். நிறையா பேர் என்னை கேட்டு டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி இப்போ ஷேர்ஸ்லாம் invest பண்ணி வருகிறார்கள். நான் ஒரு 15 share பாருங்கள் பக்கத்தில் கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு இனிஷியலாக இந்த 15 ஷேரில் ஒரு 3 to 5 share மட்டும் நீங்கள் செலக்ட் பண்ணிங்க. அதில் 1, 2, 3 குவான்டிட்டியாக வாங்குங்க. ஏன்னா இது உலகம் அழிஞ்சால் தான் இந்த கம்பெனிலாம் அழியும். அந்த மாதிரி கம்பெனிகளை தான் நான் தேர்ந்தெடுத்திருக்கேன். இந்த 15 கம்பெனியில் ஏதாவது டவுட் இருந்தாலும் உடனே கமெண்ட்ஸில் எனக்கு தெரிவிங்க, நான் விளக்கமாக சொல்கிறேன். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் யூடியூப்பில் நிறைய இன்வெஸ்டர், லாங் டேர்ம் இன்வெஸ்டர்கள் நிறைய வீடியோக்கள் போடுவாங்க. அந்த வீடியோக்கள்லாம் அப்படியே பாருங்கள். அதில் நீங்கள் வந்து சுயமாக முடிவெடுங்க. ஏன்னா இது ஒரு எஜுகேஷன் பர்பஸுங்கிறத நீங்கள் புரிஞ்சுங்க. இந்த மாதிரி invest செய்யும் போது நீங்கள் share மார்க்கெட்டில் ஈஸியாக ஜெயிச்சிட முடியும். ஒரு ஏழை எளியவர்களும் ஒரு பாமர மக்களும் கண்டிப்பாக பயன்பெற முடியும். இதன் மூலம் நீங்கள் சிறிய சிறிய இன்வெஸ்டாக செய்தும் மிகப்பெரிய கோடீஸ்வரர்களாகவும் நீங்கள் லாங் டேர்மில் ஆக முடியும் அப்படிங்கிறத புரிஞ்சுங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஹீரோ மோட்டார் கார்ப்பினுடைய Q4 ரிசல்ட்டை பார்ப்போம். இதனுடைய டோட்டல் ரெவன்யூ பார்த்தீங்கன்னா இயர் ஆன் இயர் மார்ச் 2024 9,616 கோடி, மார்ச் 2025 9,967 கோடி ஏறியுள்ளது. ஓகே, அதுக்கு அடுத்தது டோட்டல் ரெவன்யூவில் குவார்டர் ஆன் குவார்டர் பார்ப்போம். டிசம்பர் 2024 10,260 கோடி, மார்ச் 2025 9,970 கோடி, சிறிது குறைந்துள்ளது. ஓகே, அதுக்கடுத்து நெட் ப்ராஃபிட் வந்துடுவோம். இயர் ஆன் இயர் மார்ச் 2024 1018 கோடி, மார்ச் 2025 1097 கோடி ஏறி உள்ளது. ஓகே, அதுக்கு அடுத்தது net profit quarter on quarter வந்துடுவோம். டிசம்பர் 2024 1200 கோடி, மார்ச் 2025 1098 கோடி, சிறிது குறைந்துள்ளது. அதனால் ஒன்றும் பரவாயில்ல. அதுக்கடுத்து EPS வந்துடுவோம். ஏர்னிங் பெர் share இது வந்து இயர் ஆன் இயர் வந்து மார்ச் 2024 46.78, மார்ச் 2025 58.08 ஏறி உள்ளது. ஓகே, அதுக்கடுத்து குவார்டர் ஆன் குவார்டர் வந்துடுவோம். டிசம்பர் 2024 55.38, மார்ச் 2025 58.08 ஏறி உள்ளது. ஓகே, இதில் நம்ம கவனிக்க வேண்டியது பார்த்தீங்கன்னா ரெவன்யூ வந்து year on year quarter on quarter ஏறி இருக்குது. அதே சமயத்தில் நெட் ப்ராஃபிட்டை பார்த்தீங்கன்னா குவார்ட்டர் ஆன் குவார்ட்டர் மட்டும் சிறிது குறைந்துள்ளது. ஆனால் இபிஎஸ்ல year on year quarter on quarter ரெண்டுமே ஏறி இருக்குது. அதனால் இது வந்து நம்ம ஒரு நல்ல ரிசல்ட்டுன்னு வச்சுக்குவோம். அதுக்கு அடுத்தது ஃபைனல் dividend வந்து இது 65 ரூபா கொடுத்துருக்காங்க. இன்னும் ரெக்கார்ட் டேட்டை அறிவிக்கவில்லை. அதனால் இது வந்து நிஃப்டி 50யில் இருக்குது. இந்த ஹீரோ மோட்டார் கார்ப்பை பற்றி உங்களுக்கு தெரியும். எல்லாமே நம்மளுக்கு ஒரு நல்ல அறிமுகமான கம்பெனி. அதனால் நீங்கள் கன்சிடர் பண்ணுங்கள். அதுக்கடுத்து ஹூண்டாய் அப்படிங்கிற கம்பெனியினுடைய Q4 ரிசல்ட்டை பார்ப்போம். இந்த ஹூண்டாய் மோட்டார் கார் எல்லாமே உங்களுக்கு பார்த்துருப்பீங்க. எல்லாமே சாலையில் உங்களுக்கு சென்று கொண்டு இருக்கும் ஒரு அறிமுகமான கம்பெனி தான். இதனுடைய டோட்டல் ரெவன்யூ பார்த்தீங்கன்னா இயர் ஆன் இயர் வந்து மார்ச் 2024 17,671 கோடி, மார்ச் 2025 17,940 கோடி ஏறியுள்ளது. ஓகே. அதுக்கடுத்தது குவார்டர் ஆன் குவார்ட்டர் டிசம்பர் 2024 16,648 கோடி, மார்ச் 2025 17,940 கோடி ஏறி உள்ளது. ஓகே. அதுக்கடுத்து நெட் ப்ராஃபிட் வந்துடுவோம். இயர் ஆன் இயர் மார்ச் 2024 1675 கோடி, டிசம்பர் 2025 1614 கோடி, சிறிது குறைந்துள்ளது. ஓகே. அதுக்கடுத்தது quarter on quarter net profit December 2024 1161 கோடி, மார்ச் 2025 1614 கோடி ஏறியுள்ளது. ஓகே. அதுக்கடுத்து இபிஎஸ் வந்துடுவோம். இயர் ஆன் இயர் மார்ச் 2024 இது வந்து இபிஎஸ் வந்து 2061.60 என்று உள்ளது. மார்ச் 2025 19.87 இறங்கியுள்ளது. குவார்டர் ஆன் குவார்ட்டர் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 2024 14.29, மார்ச் 2025 19.87 ஏறியுள்ளது. இதில் வந்து இயர் ஆன் இயரில் மார்ச் 2024 2061.60 என்று உள்ளது. அந்த டைமில் நிறையா ப்ராஃபிட் கொடுத்துருப்பாங்க. அதனால தான் அந்த இபிஎஸ் ஏறி இருக்குது. அதனால் இது ஒரு நல்ல ரிசல்ட்னே வச்சுக்குவோம். இது வந்து இப்பயே dividend கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ 21 ரூபா dividend கொடுக்குறாங்க. இன்னும் ரெக்கார்ட் டேட்டு அறிவிக்கலை. இதில் மிக மிக முக்கியமான ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, இது இப்போ மிக அருகாமையில் தான் லிஸ்ட் ஆகிருக்கு. அதனால் இது வளரக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுங்க. அதே சமயத்தில் இது ஒரு அறிமுகமான கம்பெனி. அதே சமயத்தில் இது ஒரு கடன் இல்லாத கம்பெனி. அதனால் இதில் வந்து ஒரு invest செய்யும் பொழுது நாம் எதுக்கும் பயப்பட தேவையில்லை. ஏன்னா ஹூண்டாய் நிறுவனத்தை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும். இன்னும் போக போக இது நல்லா வளரும். 5 வருஷம் 10 வருஷத்தில் இந்த புதுசாக வர கம்பெனிகள்லாம் மிக மிக ஏறி நம்ம கஸ்டமருக்கு நிறைய லாபத்தை கொடுத்துருது அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். share ஹோல்டருக்கு ஒரு நல்ல லாபம் கொடுக்கக்கூடிய கம்பெனி வந்து இந்த புதுசாக ஐபிஓவில் வர கம்பெனியில் நல்ல ஒரு ஃபண்டமெண்டலாக தேர்ந்தெடுத்து invest செய்யும் பொழுது தான் நாம் அதிகப்படியான பலனை அனுபவிக்க முடியும். இப்போ ஏற்கனவே இன்ஃபோசிஸு, விப்ரோ, டிசிஎஸ்ஸு இந்த மாதிரி கம்பெனியெல்லாம் ஒரு மினிமம் லாபத்தை தான் நம்மளுக்கு கொடுக்கும். ஒரு 18 to 24% தான் ஒரு கூட்டு வட்டியாக நம்மளுக்கு லாபம் கிடைக்கும். ஏன்னா இது எல்லாமே ஒரு சேச்சுரேட் ஆயிடுச்சு அப்படிங்கிறத புரிஞ்சுங்க. அதனால் இந்த மாதிரி கம்பெனிகளை நீங்கள் தேர்ந்தெடுத்து பண்ணும்போது நீங்கள் கண்டிப்பாக வெற்றி அடைய முடியும். அதே சமயத்தில் இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு share பண்ணுங்கள். அதே சமயத்தில் பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு அடிக்கடி உடனுக்குடன் வந்து சேரும். அதனால் நீங்கள் வந்து பலனடைய முடியும். அடுத்த காணொலியில் இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்களுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.